உயிருடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil. உயிருடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் தொடர்ச்சியாக அங்கிருந்து இணைந்து நடைபெற இருக்கின்ற பொதுத் தேர்தல் தொடர்பான கள நிலைமைகளை உயிருடை தமிழ் உறவுகளுக்கு ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற விடயங்களை எடுத்து வந்து கொண்டிருக்கிறார். அதேபோல் இன்றும் கூட எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கத்தை நான் அன்புறவுகளுக்கு நேர வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பொதுத் தேர்தலின் பொழுது இப்பொழுது அங்கே தமிழர் தாயகமெங்கும் யார் யாரெல்லாம் போட்டியிடப் போகிறார்கள், எத்தனையோ சுயேட்சை வேட்பாளர் என்றெல்லாம் நிறைய விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற பொழுது தமிழ் பொது சபை அதனுடைய பங்களிப்பு தொடர்பாக நீங்கள் ஆரம்பத்தில் கூறிக்கொண்டு வந்திருந்தீர்கள். சில நாட்களுக்கு முன்னதாக அவர்களுடைய நகர்வுகள் தொடர்பாக ஒரு சரியான முடிவுகள் எடுக்க முடியாத நிலை, சரியான நேரங்களில் சரியாக வழிநடத்த முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருந்த ஒரு மந்த நிலை ஏற்பட்டதை கூறியிருந்தீர்கள். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை 5ஆம் தேதி உங்களோடு உரையாடும் பொழுது நீங்கள் கூறியிருந்தீர்கள், 3 நாள் கூட்டம் நடைபெற்றது, முடிவு எட்ட முடியாத நிலையில் கூட்டம் முடிவுக்கு வந்துவிட்டது என்று 5ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது என்று நீங்கள் கூறினீர்கள். இன்று நாங்கள் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உரையாடி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இவர்களுடைய இந்த கூட்டத்தில் ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான முடிவுகள் எட்டப்பட்டுள்ளனவா, திருப்தி தரும் வகையில் அவர்களுடைய கூட்டம் முடிவுக்கு வந்திருக்கின்றன என்று நீங்கள் அவதானிக்கிறீர்கள்?
தமிழ் மக்கள் பொதுச்சபையினுடைய நிலைப்பாடு, திருகோணமலையிலே தமிழ் மக்கள் பொதுச்சபை உரிய கலந்துரையாடி அவர்கள் எடுத்த அந்த 3 தீர்மானம், அந்த தீர்மானம் தொடர்பாக மீள் உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலான ஒரு கலந்துரையாடல்களால் 4 கட்ட கலந்துரையாடல்கள் இணைய வழி ஊடாக நடைபெற்றது. தொடர்ச்சியாக 3 நாட்கள் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. நேற்றைய தினம் நாங்கள் கூறியிருந்தோம், உரையாடி கொண்டிருக்கின்ற போதே 4வது சுற்று கலந்துரையாடல் இணைய வழி ஊடாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக. அந்த 4வது சுற்று இணையவழி கலந்துரையாடலின் அடிப்படையிலே அவர்கள் ஒரு இந்த நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக தமிழ் மக்கள் பொதுச்சபையினுடைய நிலைப்பாடாக அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள். அது தொடர்பாக அவர்கள் ஊடக அறிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். அந்த ஊடக அறிக்கையிலே உண்மையிலே அவர்கள் கூறிய விடயம், தமிழ் மக்கள் பொதுச்சபை அந்த உருவாக்கப்பட்ட பின்னணி, அது ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு குறுகிய நாட்களுக்குள்ளாகவே ஜனாதிபதி தேர்தலை முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டது. ஆகவே முழுமையாக தமிழ் மக்கள் பொதுச்சபை தன்னை வலுப்படுத்திக் கொள்வதற்கு முன்னதாகவே ஒரு ஜனாதிபதி தேர்தலை ஒரு பரிச்சாத்த களமாக எதிர்நோக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி இருந்தும் அந்த பரிச்சாத்த களத்தில் கூட தாங்கள் ஒரு புதிய ஒரு அரசியல் அணுகுமுறை கூடாக இந்த தேர்தலிலே ஒரு பாரிய வெற்றியை பெற்றிருப்பதாகவும், இந்த புதிய அரசியல் அணுகுமுறையானது ஒரு உலகத்திலே ஒரு முன்மாதிரியான ஒரு விடயமாக இந்த தங்களுடைய முயற்சி அமைந்திருப்பதாக, அதாவது தமிழ் மக்களை ஒரு போரிலே இவ்வாறு ஒரு பின்னடைவை சந்தித்த ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையிலே அந்த இனத்தை ஒரு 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 இலக்கு நோக்கி ஒன்று திரட்டி அவர்களை இந்த ஜனாதிபதி தேர்தலிலே செயல்பட அந்த ஒருங்கிணைத்த நடவடிக்கையானது ஒரு பாரிய வெற்றியை பெற்றிருப்பதாகவும், அந்த அணுகுமுறை உலகத்துக்கே ஒரு முன்மாதிரியான ஒரு அணுகுமுறையாகவும் அமைந்திருப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதே இந்த தேர்தலை ஒரு ஜனாதிபதி தேர்தல் வந்து இந்த பின்னணியிலே ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் பொதுச்சபை தலையீடு செய்தது என்றும், இப்போது அந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்த பிற்பாடு ஒரு சில நாட்களுக்குள்ளாகவே பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இப்போது அதுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில ஜனாதிபதி தேர்தலுக்கு மாறாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஒரு பதவி பேரங்களுக்காக, ஒரு கட்சி நலன் சார்ந்த விடயங்களுக்காக அந்த நாடாளுமன்ற தேர்தல் அதனுடைய முக்கியத்துவம் ஜனாதிபதி தேர்தலிலிருந்து வேறுபடுகின்றது. இவ்வாறான ஒரு அரசியல் சார்ந்து, ஒரு கட்சி சார்ந்து, பதவிகள் சார்ந்து தான் அது வேறுபடுகின்றது. ஆகவே இந்த நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் எந்த விதத்திலுமே எதிர்கொள்வதில்லை என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்திருப்பதாக அவர்கள் அந்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதிலே 2024ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஸ்ரீலங்காவின் பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் மக்கள் பொதுச்சபை எந்த ஒரு வகிபாகத்தினையும் எடுப்பதில்லை என்று இந்த அதாவது அக்டோபர் 5ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுச்சபை கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே தமிழ் மக்கள் பொதுச்சபையில் அங்கம் வகிக்கின்ற அனைத்து அமைப்புகளும் இந்த தேர்தல் தொடர்பாக பொருத்தமான தீர்மானங்களை தங்கள் அமைப்பு சார்ந்து மேற்கொள்வதற்கு ஊக்குவிக்கப்படுகின்றார்கள் என்ற ஒரு விடயத்தையும் கூறியிருக்கிறார். தமிழ் மக்கள் பொதுச்சபை இந்த தேர்தலிலே எவ்விதத்திலுமே பங்கு பெறப்போவதில்லை என்றும், அதிலே அங்கம் வகிக்கின்ற அமைப்புகள் தங்களுடைய அமைப்பு சார்ந்து தங்களுடைய நிலைப்பாடுகளை அவர்கள் எடுக்கலாம் என்ற வகையிலும் இந்த விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இப்போ இந்த தேர்தலின் பின்பு தமிழ் மக்கள் பொதுச்சபை வலுவூட்டப்பட்டதாகவும் விரிவுபடுத்தப்பட்டதாகவும் ஈழத்தமிழர் தேசத்தை கட்டமைப்பதற்காக மக்களை ஒன்று திரட்டும் தனது குறிக்கோள் நோக்கிய பணியிலே தளராது பயணிக்கும் என்பதை இவ்விடத்தில் உறுதியாக தெரிவிக்கின்றது என்று தமிழ் மக்கள் பொதுச்சபையினால் இன்றைய தினம் 6ஆம் தேதி வெளியிடப்பட்ட தீர்மானத்திலே இந்த விடயம் அறிக்கையிலே இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதிலே தமிழ் மக்கள் பொதுச்சபை திருகோணமலை எடுத்த தீர்மானத்திலே சில வலுவல்களோடு இன்றைய தினம் வெளிவந்திருக்கின்ற இந்த அறிக்கை வெளிவந்திருப்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட முடியும். திருகோணமலையில் எடுக்கப்பட்ட முடிவானது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு கலைக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்வதற்காக 7 அரசியல் கட்சிகளும் சிவில் சமூகமும் இணைந்ததாக உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு. ஆகவே அந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு அதில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளுடைய தன்னிச்சையான செயல்பாடுகள் காரணமாக தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், ஒரு முரண்பாடுகள், அதாவது ஒரு அந்த இலக்கை மீறி அவர்கள் செயல்படுகின்ற விடயம் தொடர்பாக சுட்டிக்காட்டி அது ஒரு வாத பிரதிவாதத்தை ஏற்படுத்திய நிலைமையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு கலைக்கப்படுகின்ற ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக தமிழ் மக்களுடைய ஒரு ஒற்றுமையினுடைய குறியீடாக, தமிழ் மக்களுடைய புதிய எழுச்சியினுடைய வடிவமாக சங்கு சின்னம் பார்க்கப்பட்டது. அந்த சங்கு சின்னம் ஒரு எழுத்துப்பூர்வமான உடன்பாட்டோடு அரசியல் கட்சிகளோடு அந்த சங்கு சின்னம் தொடர்பான இணக்கப்பாடு எட்டப்பட்டது. இந்த தேர்தல் முடிவடைந்ததற்கு பிற்பாடு எந்த கட்சியுமே சங்கு சின்னத்தை தங்களுடைய சின்னமாக மாற்றுவதற்கு முயற்சிக்க கூடாது என்கின்ற ஒரு உடன்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த 7 கட்சிகள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் உள்வாங்கப்பட்டது. ஆகவே அந்த சங்கு சின்னத்தை இவர்கள் மீறி செயல்பட்ட விடயம் தொடர்பாக கடுமையான அதிருப்தி ஒரு நிலவப்பட்ட நிலைமையில் சங்கு சின்னத்தை இந்த கட்சியுமே பயன்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்துவதாக தமிழ் மக்கள் பொதுச்சபை சார்பாக அதை வலியுறுத்துவதாக பொதுக்கட்டமைப்பு கலைக்கப்பட்டது. பொதுக்கட்டமைப்பு சார்பாக பயன்படுத்தப்பட்ட சங்கு சின்னத்தை இந்த தேர்தலை யாருமே பயன்படுத்தக்கூடாது என்று வேண்டுகோள் விடுப்பதாகவும் தமிழ் மக்கள் பொதுச்சபை இந்த தேர்தலில் இருந்து ஒதுங்கி இருப்பதாக 3 தீர்மானங்கள் அதில் எடுக்கப்பட்டது. மிக முக்கியமான தீர்மானமாக இந்த 3 தீர்மானம் எடுக்கப்பட்டது. இன்று வெளிவந்திருக்கின்ற இந்த அறிக்கையிலே முதல் 2 தீர்மானங்களும் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. கடைசியாக தமிழ் மக்கள் பொதுச்சபை இந்த தேர்தலிலே பங்கெடுப்பதில்லை என்கின்ற அந்த தீர்மானத்தை, மூன்றாவது தீர்மானத்தை மானே தேனே பொன்மானே போட்டு அவர்கள் அதை மெருகூட்டி ஒரு பக்க அறிக்கையாக கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு தீர்மானத்தை, 2 தீர்மானத்தை இருட்டடிப்பு செய்துவிட்டு அந்த ஒரு தீர்மானத்தை மட்டுமே இவர்கள் ஏதோ பெரிய வரலாற்று சுருக்கம் போன்று அதை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே தமிழ் மக்கள் பொதுச்சபை, நாங்கள் நேற்றைய தினம் மிக தெளிவாக ஆணித்தரமாக கூறியிருந்தோம், தமிழ் மக்கள் பொதுச்சபையிலே இருப்பவர்கள் இவ்வாறு அறிக்கைகளுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு தமிழ் மக்களை வழிநடத்த முடியாது. இன்று இந்த அறிக்கையிலே அவர்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றதாக தங்களை தாங்களே தம்பட்டம் அடித்துக் கொள்கின்றார்கள். இது நாங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போன்று இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையில் இருக்கின்ற ஒரு சிலருக்கு ஏதோ தாங்கள்தான் வரலாற்றிலே என்றுமே தமிழ் மக்களுடைய வரலாற்றிலே இப்படியான ஒரு முயற்சிகள் எதுவுமே இடம்பெறவில்லை. ஏதோ தாங்கள் இப்படி ஒரு முயற்சியை தொடங்கியதன் பிரகாரம் தான் தமிழ் மக்கள் இவ்வாறு தேசமாக ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். ஆகவே இது அந்த தாங்கள் தாங்கள் தாங்கள், குறிப்பாக நான் நான் தான் தான் என்ற அடிப்படையில் கூட சில இடங்களிலே உரையாடப்பட்டிருக்கின்றது. இப்ப நாங்கள் அது தமிழ் மக்கள் பொதுச்சபை என்று பார்க்கின்ற போது அதை நாங்கள் ஒரு பன்மையில குறிப்பிடுகின்றோம். ஆனால் அதில் இருக்கின்ற ஒரு சிலர் ஒருமையிலே அதற்கு தாங்கள் தான் காரணம், தாங்கள் தான் இந்த விடயத்தை கையில் எடுத்ததன் காரணமாகத்தான் இந்த விடயம் வந்திருக்கின்றது. ஒரு வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய ஒரு அடைவை நாங்கள் அடைந்திருக்கின்றோம் என்ற தன்னிறைவோடு அவர்கள் இப்போது இந்த விடயத்திலிருந்து அவர்கள் ஒதுங்கிக் கொள்கின்ற ஒரு நிலைமை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதை நாங்கள் நேற்று தெளிவாக கூறியிருந்தோம். இப்படியாக அறிக்கைகளுக்கு பின்னால் ஒளிந்திருக்காமல் நேரடியாக முகங்காட்டி நீங்கள் மக்களிடையே சென்று எவ்வளவு வாக்குறுதிகளை வழங்கினீர்கள், இந்த ஜனாதிபதி தேர்தலில் எவ்வளவு தூரம் மக்களை அணிதிரட்டுவதற்காக இத்தனை வாக்குறுதிகளை வழங்கியிருந்தீர்கள், அத்தனையே நீங்கள் மறந்து விட்டீர்கள், அத்தனையுமே மக்களை ஏமாற்றி விட்டீர்கள், மக்களை மடையர்களாகவும் மூடர்களாகவும் நினைத்து கொண்டு இந்த பொதுச்சபையில் இருக்கின்ற ஒரு குறிக்கப்பட்ட தரப்பினர் இப்படியாக இந்த நிலைப்பாட்டை எடுத்தது என்பது நிச்சயமாக நாங்கள் ஒரு தமிழ் மக்களுடைய நிலையில் நின்று கொண்டு இதை நாங்கள் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அறிக்கை கூட ஒரு பலகீனமான அந்த முக்கியமான ரெண்டு தீர்மானங்கள் அது தொடர்பாக அவர்களுக்கு எந்த விளக்கமும் இல்லை. அந்த ரெண்டு தீர்மானம் இருட்டடிப்பு செய்யப்பட்டு ஒரே ஒரு தீர்மானம் தொடர்பாக விளக்கமான ஒரு அறிக்கை வந்திருக்கின்றது. அந்த அறிக்கை கூட மக்கள் மன்றத்திலே முன்தோன்றி இந்த விடயங்களை வெளிப்படுத்துவதற்கு அவர்களிடம் ஒரு திராணி இல்லாத நிலைமை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக அவர்கள் ஊடகங்கள் முன்னாலே தோன்றி இந்த விடயத்தை மக்களுக்கு அவர்கள் தெளிவாக எடுத்து கூறியிருக்க வேண்டும். அதை அவர்கள் செய்திருக்க வேண்டும் நிச்சயமாக. ஆனால் அவர்கள் செய்யாது இவ்வாறு ஒதுங்கி இருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களை பொறுத்தவரையிலே ஒரு சில நோக்கங்களுக்காக அவர்கள் செயல்பட்டுகின்றார்கள் என்பதை இதன் மூலமாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. மக்களிடையே பல்வேறு ஐயப்பாடுகள் இருக்கின்றது. தமிழ் மக்கள் பொதுச்சபை, தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு, இதை முன்னின்று செயல்பட்டவர்கள் தொடர்பாக அவர்களுடைய முன்னணி தொடர்பாக அவர்களுடைய பின்னணி தொடர்பாகவும் மக்களுடைய பல ஐயப்பாடுகள் இருக்கின்றது. அதை மேலும் வலுப்படுத்துகின்ற வகையில்தான் இவர்கள் மக்களை நேரடியாக சந்திக்காமல் இவ்வாறு அறிக்கைகளுக்கு பின்னாலே ஒளிந்து கொண்டு இவர்கள் இந்த அத்தியாயத்தை இப்போது தற்காலிகமாக முடிவுறுத்தி இருக்கின்றார்கள். அதாவது அவர் சொல்லியிருக்கிறார், இது முதலாவது இன்னிங்ஸ் முடிந்திருக்கின்றது, நவம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு இரண்டாவது இன்னிங்ஸிலே நாங்கள் சந்திப்போம் என்ற வகையிலே அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த நவம்பர் 14ஆம் தேதி வரை இவர்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் மக்கள் பொதுச்சபை என்பது தமிழ் மக்களுக்கான ஒரு பொது தளத்திலே ஒரு மக்கள் சார் கட்டமைப்பிலே வலுப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. அது தேர்தல்களுக்காகவோ அரசியல் கட்சிகளுக்காகவோ காத்திருக்கின்ற விடயம் அல்ல. அவை இந்த அமைப்புகள், இந்த குடிசார் அமைப்புகள், இந்த மக்கள் அமைப்புகள் அனைத்துமே தேர்தலோடு நெருங்கியாக பின்னி பிணைந்து செயல்படுகின்ற ஒரு அமைப்புகள் அல்ல.
ஆகவே தமிழ் மக்கள் பொதுச்சபை இந்த இடைவெளியை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் எப்போதோ இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை விரிவாக்கப்பட்டிருக்க வேண்டும், அதை மேலும் வலுவூட்டப்பட்டிருக்க வேண்டும். இதற்காக இவர்கள் காலவாசம் எடுத்திருப்பதானது மேலும் இவர்கள் தங்களை நியாயப்படுத்துவதற்கான காரணங்களை தேடிக்கொள்வதற்கும் மக்களுடைய விமர்சனங்களுக்கு பயந்து இப்போதே இவர்கள் மக்களை அமைப்புகளை சந்திப்பார்களாக இருந்தால் இவர்கள் மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகளை தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள்ளாக எவ்வாறான நெருக்கடிகளை எதிர்கொண்டார்களோ அதே நெருக்கடிகளை வெளியே சந்திக்க வேண்டி வரும். ஆகவே ஒரு தேர்தல் பரபரப்புக்குள்ளாக இந்த கால இடைவெளியை எடுப்பதனூடாக மக்களிடம் தமிழ் மக்கள் பொதுச்சபையினுடைய கடந்த காலம் தொடர்பாக மறக்கப்பட்டு அந்த கோபங்கள் வலுக்குறைக்கப்பட்டு ஒரு அமைதியான ஒரு சூழல் வருகின்ற போது மீண்டும் இவர்கள் மக்களை சிவில் சமூகம் என்ற பெயரிலே ஏமாற்றுவதற்கு முற்படக்கூடும். ஆகவே இவர்கள் எடுத்திருக்கின்ற அந்த காலவாசம் என்பது இவர்கள் அவ்வளவு தூரம் இவர்கள் ஒன்றும் தங்களுடைய தலையிலே தூக்கி வைத்து இந்த பொது வேட்பாளர் விடயத்தை கொண்டு நகர்த்தவில்லை. இவர்கள் அங்கே ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஓய்வெடுத்து பின்னர் அடுத்த கட்டம் நகர்வதற்கு. ஆகவே இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையினுடைய இந்த நிலைப்பாடு, இந்த அறிக்கை ஒரு முழுமையான அறிக்கை இல்லை. அவர் தங்களுடைய ஒரு வரலாற்று கடப்பாட்டை இவர்கள் தவறவிட்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்களுக்கு சரியான ஒரு செய்தி இவர்கள் சொல்லவில்லை. இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பாக இணங்கி செயல்பட்டதற்கு அமைவாக இந்த கட்சிகள் செய்த துரோகங்கள், சங்க சின்னத்திலே இவர்கள் ஒரு அரசியல் தரப்பினர் தங்களுடைய வசப்படுத்தியது, ஒரு அறத்தை மீறியதாக அவர்கள் எவ்வாறு அந்த சங்க சின்னத்தை அபகரித்துக் கொண்டார்கள். ஆக இதிலே மக்களுக்கு நாங்கள் என்ன செய்தியை சொல்ல போகின்றோம். இந்த இதிலே தமிழ் மக்கள் பொதுச்சபையிலே முக்கியமான பிரமுகர்களாக இருப்பவர்கள் ஊடகங்கள் முன் தோன்றி சங்கு சின்னம் தமிழர்களுடைய உரிமையின் சின்னம், சங்கு சின்னம் தமிழர்களுடைய எழுச்சியின் சின்னம், தமிழர்களுடைய ஒற்றுமையினுடைய வடிவம், தமிழர்கள் ஒன்றுபட்டு ஒரு தேசமாக எங்களுடைய விடயங்களை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பமாக நாங்கள் இதை பயன்படுத்துகின்றோம். அவை சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதன் ஊடாக தமிழ் மக்கள் ஒரு திரட்சியை காட்ட வேண்டும். அந்த அறைகூவலுக்கு இவர்கள் பொறுப்பு சரியான முறையில பொறுப்பு சொல்லவில்லை. இன்று அவர்கள் கூறிய அதே சங்கு சின்னம் தான் இன்று ஒரு அரசியல் தரப்பினரால் திருடப்பட்டிருக்கின்றது. ஆக இதற்கு இவர்கள் என்ன பொறுப்பு சொல்ல போகின்றார்கள்? இன்று மக்களை வடக்கு கிழக்கிலே உசுப்பேற்றினார்கள். தமிழ் மக்களுடைய ஒற்றுமையினுடைய குறியீடு, ஒற்றுமையினுடைய சின்னம், தமிழ் மக்களுடைய எழுச்சியினுடைய சின்னமாக இவர்கள் மக்களை உசுப்பேற்றியதற்கு இன்று மக்களை அந்த சின்னத்துக்கு பின்னால் அணிதிரட்டி விட்டு இன்று அந்த சின்னத்தை யார் ஒருவருக்கு இரவலாக கொடுத்து விட்டார்கள். ஆக இது எவ்வாறு அறமான செயல்? ஆக அவர்கள் செய்தது ஒரு அறத்தை மீறிய செயல் என்று சொன்னால் அதை அனுமதித்து விட்டு கள்ளமௌனம் காக்கின்ற தமிழ் மக்கள் பொதுச்சபையும் தமிழ் மக்களுக்கு விரோதமாக செயல்படுகின்ற முடிவை தான் எடுத்திருக்கின்றார்கள். அந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை அறத்தின் பாட்பட்டு செயல்படவில்லை. தமிழ் மக்களுக்கு பொறுப்பு கூறக்கூடிய வகையிலே இவர்கள் அந்த அறத்தை மீறி இந்த தீர்மானத்தை இவர்கள் வலுக்குறைப்பு செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த தீர்மானம் என்பது ஒரு வலுக்குறைப்பு செய்யப்பட்ட இதற்கு பின்னிருக்கின்ற சில தரப்புகளை காப்பாற்றுவதற்கு இந்த பொதுச்சபை தீர்மானித்திருக்கின்றது. ஆகவே பொதுச்சபையும் இந்த சங்கு திருட்டிலும் தமிழ் மக்களுக்கு விரோதமான நடவடிக்கையிலும் இவர்களும் ஒரு கூட்டு களவாணிகளாக பொறுப்பேற்றுக்க வேண்டிய ஒரு நிலைமையைத்தான் நாங்கள் இந்த இடத்துல ஆணித்தரமாக கூற முடியும்.
நீங்கள் கூறிய விடயங்களை கேட்கும் பொழுது P2P Pottuvil தொடக்கம் பொலிகண்டி வரை எவ்வாறான ஒரு பேரெழுச்சி தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியது, அது தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று எல்லோரும் நாங்கள் ஒரு நிம்மதி மூச்சு விட்டிருந்தோம். இன்னும் அந்த தேசியத்துக்கான அந்த வேணவா ஓய்ந்து போகவில்லை என்ற நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தது. அதே போல் தான் அந்த பொது சபையினூடாக பொது கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு தேர்தல் சங்கு சின்னத்தை குறியீடாக வைத்து அந்த அரியணை அவர்கள் தேர்தல் நின்ற விடயங்கள் எல்லாம் மக்களுக்கு ஓரளவுக்கு திருப்தியாக இருந்தது. ஆனால் நீங்கள் இப்போ கூறுகின்ற விடயங்களை பார்க்கும் பொழுது இந்த பொது சபையினுடைய இவ்வாறான நிலைமைகளை நீங்கள் கூறும் பொழுது மக்கள் மிகவும் ஒரு வேதனைப்படுகிறார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்தார்கள். எல்லாமே நம்பிக்கை நம்பிக்கை என்று கூறிவிட்டு இப்படி இவ்வாறு செயல்பட முடியவில்லை என்றால் இதுதான் ஒரு முக்கிய காரணமாக தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கிறது. அரசியல்வாதிகளுடைய குளறுபடிகள், அவர்களால் எந்த ஒரு விடயத்தையும் செய்ய முடியாது. இப்போ புதிதாகத்தான் இப்பொழுது கொண்டு வந்து கூறியிருக்கிறார்கள் அவர்களுடைய ஊழல் தொடர்பாக. நாங்கள் 4 ஆண்டுகளாக இங்கே கூறிக்கொண்டு வருகின்றோம், இவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, இவர்களிடம் ஒரு தரம் இல்லை, அவர்களிடம் ஒரு சரியான திட்டங்கள் இல்லை, சரியான வழிகாட்டல் இல்லை, சரியான ஒரு பொறிமுறை இல்லாத நிலையில் தான் அவர்கள் வெறுமனே ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயங்களை நாங்கள் கூறிக்கொண்டு வந்தோம். ஆனால் இரா மயூதரன், இப்போ நீங்கள் கூறியது கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது மிகவும் கடினமாக என்றால் சங்கு சின்னம் ஒரு பிரபலியம் அடைந்து விட்டது. எவ்வாறு சில ஆண்டுகளுக்கு முன்னதாக வீட்டு சின்னம் பிரபலியம் அடைந்ததோ அதே போல் சங்கு சின்னம் பிரபலியம் அடைந்திருக்கின்றது. இவர்கள் இப்படி கொண்டு வந்து இவ்வாறான நிலைமைகளை ஏற்படுத்தும் பொழுது தமிழ் மக்கள் இன்னும் இந்த நிலையிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ளப் போகிறார்கள். அதாவது தமிழ் தேசியத்தோடே நாங்கள் இருக்க வேண்டும், சிங்கள தேசியத்தோடு நாங்கள் இருந்துவிட்டு போகலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர்கள் வரப்போகிறார்கள். பொது கட்டமைப்பினூடாக சங்கு சின்னம் தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது இந்த நிலைமைக்கு புறசக்தி ஒரு முக்கியமான ஒரு காரணமாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக நீங்கள் ஏதாவது அறியக்கூடியதாக இருந்ததா?
உண்மைதான். உண்மையிலே இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை இந்த இவ்வாறான ஒரு தடுமாற்றமான நிலைமைக்கு வருவதற்கு காரணம் தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள் இருந்த கட்சிகள், அதற்கு வெளியாக ஒரு புறசக்தி, குறிப்பாக இன்று பரவலாக ஊடகங்களிலே அலசப்படுகின்ற விடயம் லைக்கா என்கின்ற அந்த பெருமுதலாளிகளுடைய தொடர்பு. ஏற்கனவே இந்த லைக்காவினுடைய வகிபாகம் ஊடகங்களிலே அரசல் புரசலாக வந்திருந்தது. கிட்டத்தட்ட பெருந்தொகை நிதியை அவர்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயத்துக்காக வழங்க முன் வந்திருந்தார்கள் என்று. ஆகவே அவர்கள் அந்த நிதியை வழங்கிய போது நாங்கள் ஒரு விடயத்தை கூற வேண்டும். அப்போது சில ஊடகங்களிலே, சில இணைய ஊடகங்கள், இந்த தமிழ் மக்கள் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பிலே இருக்கின்ற சில கட்சிகள் அவர்கள் அறத்தை மீறியதாக இவ்வாறான உரையாடல்களிலே நடைபெறுகின்ற விடயங்களை தங்களுடைய அந்த ஊடக தொடர்பினூடாக அந்த தகவல்களை வெளியே சொல்லி அதை ஒரு எதிர்மறையான, உண்மையிலே ஒரு ஆக்கபூர்வமாக வலுப்படுத்தக்கூடிய தகவல்களாக வெளிவந்தால் பரவாயில்லை. ஆனால் அது எதிர்மறையான தாக்கத்தை செலுத்தக்கூடியதான செய்திகளை வெளியிடுகின்ற பண்பு, ஒரு அநாகரிகமான பண்பு இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பில் இருக்கின்ற ஒரு சில அரசியல் தரப்பினரிடம் இருக்கின்றது. கடந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய காலத்திலும் இது நடந்ததை நாங்கள் நேரடியாக அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கின்றோம். அது இன்று வரை 5 ஆண்டுகள் கடந்து தொடர்கின்றது. அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் இந்த லைக்கா 2.5 கோடி நிதியை ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளருக்காக வழங்கியிருக்கின்ற செய்தி அந்த இணைய ஊடகத்தின் ஊடாக வெளிவந்திருந்தது. இப்ப இது தொடர்பாக லைக்கா தரப்பினரிடம் இருந்த ஒரு அதிருப்தி வெளிவந்ததாக அறியக்கூடியதாக இருந்தது. நாங்கள் எல்லா கட்சிகளுக்கும் தென்னிலங்கையிலே போட்டியிடுகின்ற எல்லா தரப்பினருக்குமே நாங்கள் பாரிய தொகை நிதிகளை கொடுத்திருக்கின்றோம். ஆனால் எவருமே மூச்சு விடவில்லை. ஆனால் தமிழ் தரப்புக்கு நாங்கள் ஒரு சிறிய தொகையை கொடுத்தோம், அது உடனடியாக வெளியே வந்து விட்டது என்ற வகையிலே அந்த தமிழ் தரப்பினுடைய அந்த ஒரு அநாகரிகமான பண்பியல்பு தொடர்பாக லைக்கா தரப்பிடம் இருந்து அப்படியான ஒரு உரையாடல் நடைபெற்றதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. அவர் சிந்தித்து பாருங்கள், அவர்கள் வியாபாரிகள். அவர்கள் வியாபாரிகள் என்ற அடிப்படையிலே அவர்கள் இலங்கையிலே ஒரு வியாபார முதலீட்டாளர்கள். நாங்கள் பார்க்கின்றோம், அல்லிராஜா சுபாஸ்கரன் என்பவர் ஒரு நல்லூரை பிறப்பிடமாக ஒரு ஈழத்தமிழராக ஐரோப்பிய ஒன்றியத்திலேயே மிகப்பெரிய ஒரு வர்த்தக பிரமுகராக ஒரு தொழில் சாம்ராஜ்யத்தை வைத்திருக்கின்ற ஒரு பெரும் புள்ளியாக நாங்கள் பார்க்கின்றோம். அவர் ஒரு ஈழத்தமிழர் என்ற அடிப்படையில் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு ஏதுவான முதலீடுகளையோ திட்டங்களையோ அவர் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை தமிழ் மக்களிடம் இருந்தது. ஆனால் இலங்கை என்கின்ற ஒரு நிலைக்குள்ளாக பார்க்கின்ற போது அவர் இலங்கையினுடைய ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பு, அந்த கடும்போக்குவாத சிங்கள தரப்பினர், சிங்கள எதேச்சதிகாரமாக குடிகொண்டிருக்கின்ற அந்த ஆட்சி பீடம் அவர்களுக்கு இணங்கி போகக்கூடிய வகையில், இல்லை அவர்களுக்கும் ஏதாவது சலுகைகளை கொடுக்கக்கூடிய வகையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவர்களுடைய விடயங்களிலே இவர் தொடர்படக்கூடிய வகையிலான ஒரு பங்களிப்பின் ஊடாகத்தான் இலங்கையிலே ஒரு தொழில் ஸ்தாபனத்தை கொண்டு நடத்த முடியும் என்ற ஒரு அடிப்படையில் லைக்கா நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. அதை நாங்கள் மறுத்துவிட முடியாது. ஏன்னா இலங்கையிலே செயல்படுகின்ற போது அவர்கள் அவ்வாறு இலங்கை ஆட்சியாளர்களுக்கு அவ்வாறான விடயங்களை அவர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சில விடயங்களை செய்துதான் அவர்கள் தங்களை நிலைநிறுத்த முடியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வியாபார நோக்கத்தோடு தான் இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயத்துக்கு அவர்கள் பங்களிப்பு செய்திருக்கின்றார்கள் என்பது இன்று நிரூபணமாக இருக்கின்றது. தமிழ் மக்கள் பொதுச்சபையானது இவ்வாறு ஒரு அரசியல் ரீதியாக சர்ச்சைக்குள்ளாக்கப்படுவதற்கும் இந்த சங்கு சின்னம் இவ்வளவு தூரம் சந்தி சிரிக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தப்பட்டதற்கு அந்த சக்தியெல்லாம் இதற்கு காரணம் என்பது இன்று பலராலும் வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்று ஆங்கில ஊடகங்கள், தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆங்கில ஊடகங்கள், சிங்கள ஊடகங்கள் தங்களுடைய முதன்மை செய்தியாக இந்த விடயத்தை பிரசுரித்திருந்தன. அல்லிராஜா சுபாஸ்கரனுடைய ஏற்பாட்டிலே தமிழ் மக்கள் தமிழ் அரசியல் பரப்பிலே ஒரு புதிய கூட்டணி ஒன்று உருவாக்கப்பட்டு வருகின்றது. அந்த கூட்டணியினூடாக தேர்தலை சந்திக்கப் போகின்றார்கள் என்ற செய்தி தென்னிலங்கை ஊடகங்களிலே முதன்மை செய்தியாக்கப்பட்டிருந்தது. அது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லை தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக இவர்கள் சங்கு சின்னத்திலே போட்டியிடுவது என்று முடிவெடுத்த போது அதோடு இந்த விடயம் பொருத்தி பார்க்கப்பட்டு லைக்காவினுடைய பின்னணியில் தான் இந்த சங்கு சின்னத்தை இவர்கள் அரசியல் மயப்படுத்த போகின்றார்கள் என்ற செய்தி வெளிவந்தது. இன்று தமிழ் தேசிய பொது கட்டமைப்பும் கலைக்கப்பட்டு அது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக ஒரு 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 5 கட்சிகள் கொண்ட ஒரு தரப்பாக மாற்றப்பட்டு இன்று அவர்களுடைய கைகளிலே சின்னம் போயிருக்கின்றது. அவை இது மறுத்துவிட முடியாது. இன்று தமிழ் மக்கள் பொதுச்சபை ஒரு தமிழ் மக்களுடைய நிலையில் நின்று கொண்டு முடிவுகளை எடுக்காமல் நிதி பங்குதாரராக இருந்தவர்கள் இல்லை ஏதோ ஒரு விதத்திலே ஒரு பின்னணியிலே இருந்து கொண்டு தங்களுக்கு ஆதரவு சக்தியாக இருந்தவர்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்ற முற்பட்டுத்தான் இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை தன்னுடைய அடையாளத்தை சுயத்தை இழந்து நிற்கின்றது. அதை நாங்கள் மறந்துவிட முடியாது. இந்த திருகோணமலையிலே வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையிலே இருக்கின்ற அமைப்புகள் அனைத்துமே ஒன்று கூடி திருகோணமலையிலே எடுத்த தீர்மானத்தை வலுக்குறைப்பு செய்து ஒரு பலகீனமான ஒரு தீர்மானமாக இன்று அறிக்கை விடுகின்ற ஒரு நிலைமைக்கு 4 கட்ட கலந்துரையாடல்கள் இணைய வழியிலே மேற்கொள்ளப்பட்டது என்று சொன்னால் ஏற்கனவே எடுத்த தீர்மானத்தை மாற்றுகின்ற அளவுக்கு என்ன தேவை வந்தது? திருகோணமலையில் எடுத்த தீர்மானத்தை மீளப் பெறுவது என்கின்ற நெருக்கடி இந்த அரசியல் தரப்பினாலும் இந்த ஆதரவு சக்திகளினாலும் தமிழ் மக்கள் பொதுச்சபையில் இருக்கின்ற பிரமுகர்களுக்கு நெருக்கடிக்கு பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது. தங்களுடைய அபிலாஷைகளை இந்த தேர்தல்களிலே இந்த தங்கள் சங்கு சின்னத்தின் ஊடாக ஏற்பட்ட அந்த பிரபல்யத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் நன்மை அடைய வேண்டும் என்று விரும்புகின்ற தரப்பினர் இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையை தவறாக வழிநடத்த முற்பட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாகத்தான் திருகோணமலையில் எடுத்த தீர்மானத்தை பிறகு எதற்காக நீங்கள் அங்கே கூடினீர்கள்? திருகோணமலை மாவட்ட மறைமாவட்ட ஆயர், தென்கையிலே ஆதீனம் உள்ளிட்ட குருமுதல்வர்கள் ஒரு மதிப்புக்குரிய எங்களுடைய சமய பிரமுகர்களை முன்வைத்து அவர்களுடைய தலைமையிலே நடந்த கலந்துரையாடல் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை நீங்கள் மாற்றுவதென்றால் பிறகு எதற்கு அந்த கூட்டம், பிறகு எதற்கு அந்த தீர்மானங்கள்? அவை எடுத்த ஒரு தீர்மானத்தை மாற்றுவதற்கு உங்களுக்கு என்ன நெருக்கடி வந்தது? அதை மக்கள் மன்றத்தில் வெளிப்படுத்த வேண்டும். திருகோணமலையில் அதை நீங்களாக அறிவிக்கின்றீர்கள், திருகோணமலையில தீர்மானம் எடுத்து விட்டு இந்த தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம் என்று. ஆக அந்த தீர்மானத்தில் இருக்கின்ற முக்கிய 2 விடயங்களும் இன்று இருட்டடிப்பு செய்யப்பட்டது என்று சொன்னால் இந்த புற சக்திகள், தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கு வெளியே இருக்கின்ற சக்திகள், அது அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை லைக்கா போன்ற பெருநிறுவனங்களாக இருக்கட்டும், நிச்சயமாக அவர்களுடைய தலையீடும் அவர்கள் சார்ந்தவர்களுடைய தலையீடும் நிச்சயமாக இதில் இருக்கும் என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. அதன் காரணமாகத்தான் 3 இணையவழி கலந்துரையாடல்களில் எட்டப்பட முடியாத முடிவு, இதிலிருந்து பல தமிழ் மக்கள் பொதுச்சபையிலிருந்து பல அமைப்புகள் தாங்களாகவே வெளியேறுவதாக அவர்கள் அறிவித்து விட்டார்கள். இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை இவ்வாறு அரசியல் ரீதியாக தன்னை சிக்குப்படுத்தி கொண்டு தன்னுடைய சுயத்தை இழக்கின்ற ஒரு முடிவை எடுத்ததன் பிரகாரம் ஒரு முடிவை, ஒரு திருகோணமலை தீர்மானத்தை உறுதியாக தொடர முடியாத ஒரு பின்னணியிலே அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அப்படி என்று சொன்னால் நாங்கள் இதிலிருந்து வெளியேறுவோம் என்று சில அமைப்புகள் வெளியேறிய நிலைமையும் இருக்கின்றது. ஆகவே இப்போது இவர்கள் இந்த அறிக்கையிலே இவர்கள் பெரிய மாறுதட்டி இருக்கின்றார்கள், உலகத்துக்கே முன்மாதிரியாக தாங்கள் ஒரு விஷயத்தை செய்திருக்கின்றோம் என்று. அங்கே முன்மாதிரியாகவும் இல்லை, பின்மாதிரியாகவும் இல்லை. தமிழ் மக்களால் தமிழ் மக்களுக்கான ஒரு மாற்று, ஒரு தமிழ் மக்களுக்கான ஒரு சிவில் கட்டமைப்பு என்பது தோற்றம் பெறுவதற்கான ஒரு எதிர்பார்ப்பு, அவர்களுடைய ஆதங்கம், அங்கலாய்ப்பு அனைத்துமே ஒரு ஏமாற்றத்தோடு இவர்கள் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள். இது ஒரு பிழையான முன்னுதாரணமாகத்தான் தமிழ் மக்கள் பொதுச்சபை பிழையான முன்னுதாரணம் அல்ல. எவ்வாறு தமிழ் மக்கள் பேரவை ஒரு பிழையான முன்னுதாரணமாக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போன்று இன்று தமிழ் மக்கள் பொதுச்சபையும் ஒரு பிழையான முன்னுதாரணமாக்கக்கூடிய அளவுக்கு இதிலே ஒரு தேசமாக தமிழ் மக்களை வழிநடத்தக்கூடிய ஆளுமை உள்ள ஆற்றல் உள்ளவர்களுடைய கைகளிலே இதனுடைய தலைமைத்துவம் இல்லாத காரணத்தினால் என்று அவர்களால் நிச்சயமாக இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும். இன்று 80க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இதிலே ஒன்று கூடின. தமிழ் மக்கள் பேரவையை விட இது ஒரு வலுவான ஒரு அடித்தளமாக பார்க்கப்பட்டது. தமிழ் மக்கள் பேரவையில் கூட இப்படியான அமைப்புகள் உள்வாங்கப்படவில்லை. ஆனால் தமிழ் மக்கள் பொதுச்சபையிலே வடக்கு கிழக்கிலே 80க்கும் மேற்பட்ட அமைப்புகள் அதில் இணைந்து பெயரளவிலே ஒரு கணிசமான அமைப்புகள் அதிலே செல்வாக்குள்ள மக்கள் அமைப்புகளாக இருந்தன. ஏனையவை ஒரு மட்டுப்படுத்தப்பட்டதாக இருந்தன. எப்படி பார்த்தாலும் ஒரு வடக்கு கிழக்கை தழுவியதாக ஒரு குடிசார் கட்டமைப்பாக இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை ஒரு வலிமையாக பார்க்கப்பட்டது. அப்படி பார்க்கப்பட்ட ஒரு அமைப்பை ஒரு மாதத்துக்குள்ளாகவே இப்படியாக அரசியல் தலையீடுகள் காரணமாக, புறசக்திகளுடைய நெருக்கடிகள் காரணமாக இவர்கள் தங்களை தாங்களே சுயமிழப்பு செய்து இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை என்பது தமிழ் மக்கள் இனிமேல் யாராவது தமிழ் மக்களுடைய ஒற்றுமை ஒரு தேசமாக அணிதிரள்வோம், தமிழ் மக்களுடைய வரலாற்று கடமை என்று யாராவது சொல்வார்களாக இருந்தால் அவர்களை தமிழ் மக்கள் வெறுத்தொதுக்கக்கூடியதான ஒரு மிக பிள்ளையான ஒரு முன்மாதிரியை இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை இந்த தேர்தலின் மூலமாக தமிழ் மக்களிடையே நிலைநிறுத்தி இருக்கின்றது என்பதை தான் நாங்கள் இந்த இடத்துல வேதனையோடு பதிவு செய்ய முடியும்.
என்ன உண்மை நீங்கள் கூறுவதை கேட்கும் பொழுது தமிழ் மக்கள் இதுவரையில் பொதுவான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி எல்லோரையும் இணைத்து கொண்டு அரசியல் கலக்காமல் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு இந்த பொது சபைக்கு எவ்வளவு ஆதரவு வழங்கினார்கள் என்பது அரசு தலைவருக்கான தேர்தலின் பொழுது மக்கள் அளித்த வாக்கு. இனி புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகளிலும் இவ்வாறான ஒரு நிலைப்பாடு தான் மக்கள் இருந்தார்கள். அதாவது ஒரு சரியான கட்டமைப்பு உருவாக்க மாட்டார்களா, சரியான ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை உருவாக்க மாட்டார்களா, சரியான ஒரு செயல் குழுவை ஏற்படுத்த மாட்டார்களா என்றெல்லாம் கேட்கும் பொழுது இவர்கள் அதிகமானவர்கள் ஆலோசனை வழங்குகிறவர்கள். இவர்களே இவ்வாறாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் மக்கள் எங்கே போவதென்று தெரியாமல் இருக்கின்றது. இதுதான் ஒரு அபாய நிலையை இவர்கள் ஏற்படுத்தி கொண்டு மீண்டும் மீண்டும் தமிழர்களுக்கு துரோகம் செய்பவர்கள் தமிழர்கள், தமிழ் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும். இனி விவரங்கள் நீங்கள் கூறிய விடயங்களை பார்த்தீர்கள் என்றால் வேறு வேறு நாடுகள் இருப்பவர்களும் அதே மாதிரியான நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். இனி தமிழர்கள் வென்றுவிடக்கூடாது என்பதிலும் மிகவும் கரிசனையாக இருக்கிறார்கள். எப்பொழுதுமே ஒரு குழப்ப நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள். எங்களுடைய தமிழ் தரப்பினர் சிலர் இருக்கிறார்கள் அரசாங்கங்களோடு சேர்ந்து செயல்படுவதற்கு. இந்த நிலை மாற்றத்தை இந்த பொதுசபை இன்னும் அதற்கு வலு சேர்த்து விட்டிருக்கின்றதே தவிர இது ஒரு சரியான பாதையை காட்டப் போவதில்லை என்பதை நீங்கள் கூறும் பொழுது வேதனையாகத்தான் இருக்கின்றது. சரி, நாங்கள் நிகழ்ச்சியை இன்றைய கொண்டு வர வேண்டும். இரா மயூதரன், நேற்றைய தினம் சனிக்கிழமை நாங்கள் உரையாடும் பொழுது தமிழரசு கட்சியில் ஸ்ரீதரன் அவர்களும் சுமந்திரன் அவர்களும் போட்டியிடுவார்கள் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்திய விடயத்தை நீங்கள் கூறினீர்கள். அதேபோல் DTNA நிலைப்பாட்டையும் கூறியிருந்தீர்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் கூட தங்களுடைய வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுவீர்களா?
நிச்சயமாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்துக்கு உட்பட்டு 9 வேட்பாளர்கள் ஒரு கட்சி சார்பாக முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். கட்சி சுயேட்சை இந்த தேர்தலை போட்டியிடுகின்ற தரப்பினர் 9 வேட்பாளர்களுடைய வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட வேண்டும். நேற்றைய தினம் அவர்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற கட்சி அலுவலகத்திலே கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய முன்னிலையிலே வேட்பாளர்கள் தங்களுடைய வேட்பு மனுவிலே கையெழுத்திட்டு தங்களுடைய அந்த தெரிவு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன், கனகரத்னம் சுகாஸ் மற்றும் அவர்களுடைய கட்சியைச் சேர்ந்த சட்டத்தரணி காண்டீவன், அதே போன்று பெண்கள் 3 பேர் அதிலே அவர்களுடைய இதில் தெரிவிலே கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். ஆக இவர்கள் உள்ளிட்ட 9 பேருடைய பெயர்கள் நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்திலே போட்டியிடுபவர்களுடைய விவரம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இனிமேல் வன்னி உள்ளிட்ட ஏனைய இடங்களுடைய விவரங்கள் அவர்கள் இதுவரை வெளியிடவில்லை. ஆகவே இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பிலே டிடிஎன்ஏ சார்பிலே வன்னிக்கான பெயர் பட்டியல் நாங்கள் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தோம். இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதிக்கான தங்களுடைய வேட்பு மனுக்களை இவர்கள் இவ்வாறு அறிவித்திருக்கின்றார்கள். இதிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோர் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள். இப்போது புதியவர்களாக காண்டிபன், சுகாஸ் உள்ளிட்டவர்களும் அதோடு பெண்கள் மூவருக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இவர்களை ஒரு கலவையாக அவர்கள் தங்களுடைய ஒரு வேட்பாளர்களை களமிறக்கி இருக்கின்றார்கள்.
நன்றி ராமதரன். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து சமகால அரசியல் நிலைமைகளை, தமிழ் தரப்பில் ஏற்பட்டிருக்கின்ற குளறுபடிகள் தொடர்பான விடயங்களையும் உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.